Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இன்று யாழ் வரும் அனுரவிடம் பரந்த கோரிக்கை. அனுரவின் பெயரில் மதவாதத்தை கிளப்ப முயற்சி, அருட்தந்தை ஸ்ரீல் காமினி கடும் கண்டனம். பிள்ளையான் விடயத்தில் அரசு தோற்றுவிட்டது, உதய கம்பன்பில தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்திலும் தொடரும் அவலம், அரச மருத்துவமனைகளில் மருந்துகளுக்கு கடும் தட்டுப்பாடு. அனுரவின் தேர்தல் கருத்துக்கு சஜித் பெரும் கண்டனம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், வாயை திறக்காத பிள்ளையான், சட்டத்தரணி கம்மன்பில பகிரங்கம். அனுர தரப்புக்கு வாக்களிக்குமாறு மிரட்டும் அமைச்சர்கள், சத்தியலிங்கம் எம்பி குற்றச்சாட்டு. அதிகரித்து வரும் வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வலி வடக்கு பிரதேசத்தில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவால் விடுவிக்கப்பட்டுள்ள விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை ஜனாதிபதி வருகை தரும் போது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் உரையாடி அந்த பகுதி விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் அப்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவால் வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளுள்ள ஒரு பகுதி விவசாய காணிகளை விடுவித்து ஆக்கங்களில் விவசாய நடவடிக்கைகள் முன்னெடுக்க அனுமதி அளிக்கப்பட்டது. அதேவேளை ஒருமைய காணி வழங்கப்படும் திட்டத்தினூடாக ஒட்டகப்புலம் பகுதியில் நானூற்றி எட்டு குடும்பங்களுக்கு இருநூற்றி முப்பத்தி ஐந்து ஏக்கர் காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. விவசாய நடவடிக்கைக்காக பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு, வயாவிளான் மேற்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளிலும் காணிகள் விடுவிக்கப்பட்டன. குறித்த விவசாய காணிகளில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு இராணுவத்தினர் கடுமையான நிபந்தனைகளோடு கட்டுப்பாடுகளை விதித்து விவசாய நிலங்களுக்கு மக்களுக்கு அனுமதி அளித்துள்ளனர். குறிப்பாக பின்மாலை பொழுதுகளின் பின்னர் காணிகளுக்குள் நிற்க முடியாது, விவசாய நிலங்களில் ஓய்வெடுப்பதற்கு தற்காலிக கொட்டைகளை அமைக்க அனுமதி இல்லை போன்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த காணிகளைச் சுற்றி உயர் பாதுகாப்பு வலய வேலிகள் அகற்றப்படாமல் இருப்பதால் தமது விவசாய காணிகளுக்கு சுற்றுப்பாதைகளூடாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய நிலை காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
புத்தாண்டை கொண்டாட மறுத்ததற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பாராட்டியதாக வெளியான செய்தியை கொழும்பு மறைமாவட்டத்தின் தகவல் தொடர்பு குழுவின் உறுப்பினர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ மறுத்துள்ளார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக ஜனாதிபதி அனுரவை தான் பாராட்டியதாக கூறி சமீபத்தில் சமூக ஊடகங்களில் பரவிய செய்தி தொடர்பில் அருட்தந்தை பெர்னாண்டோ மேற்கண்டவாறு கூறினார். அந்த செய்தியில் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து இயேசுவின் துன்பத்தையும் மரணத்தையும் கொண்டாடும் நேரத்தில் யாரும் எந்த விழாவிலும் ஈடுபடக்கூடாது என்று அருட்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் தன்னுடைய பதிலை இவ்வாறு தெரிவித்தார். சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் கருத்தை நான் ஒருபோதும் தெரிவிக்கவில்லை. மதவறுப்பை உருவாக்க சமூக ஊடகங்களில் இந்த பதிவை பதிவேற்றிய ஆர்வமுள்ள தரப்பினரின் முயற்சியை நாங்கள் கண்டிக்கின்றோம் என்றும் தெரிவித்தார். கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் புத்தாண்டை கொண்டாடுபவர்களோடு ஒத்துழைத்து சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்கு பாடுபடுமாறு அனைத்து கத்தோலிக்கர்களுக்கும் அழைப்பு விடுத்த சில நாட்களுக்கு பின்னர் இந்த போலி செய்தி சமூக ஊடகங்களில் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலோடு தொடர்பு உண்டு என்ற கருத்தை உருவாக்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சி தோல்வி அடைந்துள்ளதாக சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். பிள்ளையானிடம் தற்பொழுது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவில் விசாரணை மேற்கொள்கின்றனர். தடுப்பு காவலில் உள்ள சிவனேசத்துறை சந்திரகாந்தனை நேற்று சந்தித்த சட்டத்தரணி உதய கம்மன்பில அரை மணி நேரம் கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தேசிய மருத்துவமனை உட்பட நாடு முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் உயிர்காக்கும் மற்றும் அத்தியாவசிய மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு செலுத்தப்படும் இன்சுலின் தேசிய மருத்துவமனை கிளினிக்கில் உள்ள நோயாளிகளுக்கு கூட வழங்கப்படுவதில்லை என்றும் நாடு முழுவதும் உள்ள பிற மருத்துவமனைகளில் சுமார் மூன்று மாதங்களாக இன்சுலின் உட்பட பல அத்தியாவசிய மருந்துகள் இல்லாமல் போவதாகவும் நோயாளிகள் தெரிவித்தனர். இன்சுலின் ஊசி போடும் சில நோயாளிகள் அதை வாங்க பணம் இல்லாதால் பெரும் சிரமத்தை அனுபவிப்பதாகவும் சில பகுதிகளில் உள்ள தனியார் மருந்தகங்களில் இன்சுலின் பற்றாக்குறையால் தாம் மேலும் சிரமப்படுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் உள்ள நீரிழிவு சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் மருத்துவமனையில் இன்சுலின் இருக்கிறதா என்று விசாரிக்குமாறும் மருந்து வழங்கும் கவுண்டர்களால் அறிவுறுத்தப்பட்டதாக மேலும் தெரிவித்தனர். திசை காட்டி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுர தெரிவித்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். பொத்துவில் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி யாரையும் பாரபட்சமாக நடத்த முடியாது. உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றும் கட்சிகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்த்தே குறித்த மன்றங்களுக்கு நிதி வழங்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அவ்வாறு கூறினாலும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களூடாக வழங்கப்படும் சேவைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளுவேன். இனம், மதம், சாதி, வர்க்கம், கட்சி வேறுபாடின்றி நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ளார். அவ்வாறு இல்லாமல் ஜேவிபிக்கு மாத்திரம் சேவையாற்றுவதற்காக அவர் நியமிக்கப்படவில்லை. ஜனாதிபதியானவர் கட்சி, சாதி, இனம், மதம் பாராமல் அனைவருக்கும் சமமான சேவையை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இவ்வாறான அரசியல் அச்சுறுத்தல்களைக் கண்டு சளைக்க வேண்டாம் என அவர் மேலும் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தற்போது தொன்னூறு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் எந்த தகவலையும் வெளிப்படுத்தவில்லை என அவரின் சட்டத்தரணி உதய கம்பன்பில குறிப்பிட்டார். தான் பிள்ளையானை அவரின் சட்டத்தரணி என்ற வகையில் சந்தித்ததாக தெரிவித்த அவர் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் முன்னிலையில் தாம் அரை மணி நேரம் உரையாடியதாக கூறினார். இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எந்த தகவலையும் வெளிப்படுத்தவில்லை என்றும் அது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்றும் கூறியதாக உதய கம்பன்பில குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற காலத்தில் பிள்ளையான் சிறையில் இருந்ததாக கூறிய உதய கம்பன்பில உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பிள்ளையானோடு தொடர்பு படுத்துவோரின் மூளையை பரிசோதிக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்குமாறு மிரட்டல் தொனியில் அமைச்சர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பியுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மன்னாரில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய சுற்றாடல் அமைச்சர், இந்த வருடம் பாதீட்டில் இதுவரை எந்த அரசாங்கமும் செய்யாத அளவுக்கு வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்காக நிதியினை ஒதுக்கியுள்ளோம். இந்த நிதியை முறையாக அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த நிதியை செலவழிப்பதில் தடைகள் ஏற்படலாம். ஆகவே மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இது மிக மோசமான பிரச்சார யுக்தியாகும். ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் மாகாணங்களின் அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கீடு செய்வது ஆட்சியில் உள்ள அரசாங்கத்தின் கடமையாகும். அதை அவர்கள் தவிர்க்க முடியாது. வடமாகாணம் இலங்கையில் தான் அமைந்துள்ளது. வடக்கு மாகாணம் நான் அறிந்தவரை தனி நாடல்ல. அப்படி பார்த்தால் கடந்த முப்பது வருடங்களாக நடைபெற்ற கொடிய யுத்தத்தால் உட்கட்டுமானங்கள் நீண்ட காலமாக அபிவிருத்தி செய்யப்படாதுள்ளது. அங்குள்ள மக்களின் தேவைகள் நாட்டின் ஏனைய மாகாணங்களில் வாழும் மக்களின் தேவையை விட வேறுபட்டது. எனவே வடமாகாணத்துக்கு விசேடமாக அதிக நிதி ஒதுக்கீடுகளை இந்த அரசாங்கம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நிதி ஒதுக்கீடு எதுவும் செய்யவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய அளவிலும் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், சப்ரகமுவ, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் இரத்தினபுரி, மொனராகலை மாவட்டத்திலும் மனித உடலுக்கு உணரும் அளவில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை மட்டுப்படுத்துமாறு திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. குறிப்பாக சிறு குழந்தைகள் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிக்க வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டோர் மீது அதிக கவனம் செலுத்தி அதிகளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.